வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
Hallelujah. Good morning. மீண்டும் ஒரு விஷயம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை தியானிக்கிறதற்கு, அவருடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு ஆயத்தமா இருக்கீங்களா? வாருங்கள், ஜெபத்தோடு கூட. பரிசுத்தமும் அன்பும் உள்ள பிதாவே, இந்த வருடத்தின் கடைசியில் ஆண்டவர் உம்முடைய ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கிறோம். நாங்கள் குடும்பமாக உமக்குள் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்று விரும்பினீரே, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இந்த அனுதின தியானத்தில் ஒருமனப்பட்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அருள வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். எப்படி இருக்கீங்க? டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு வந்துவிட்டோம். இன்னும் சில நாட்கள் மாத்திரமே நமக்கு முன்னால் இருக்கிறது. அதாவது நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்கள், தேவனால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோமா? நெக்ஸ்ட் இயர், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிற விஷயம் அது அப்படியே இருக்கட்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உண்மையாகவே நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தேனா? தேவன் என்னை உயர்த்தி இருந்தாரா? ஆசீர்வதித்திருந்தாரா? நான் செய்ததெல்லாம் வாய்த்ததா? எப்படி இருந்தது என் வாழ்க்கை என்று பரிசீலித்து ஆண்டவரை துதிக்க வேண்டிய சமயம் இது. நீங்க எப்போவாவது சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு மற்றும் நூற்றி இருபத்தி எட்டு தரோவா வாசிச்சிருக்கீங்களாங்க? இந்த நூற்றி இருபத்தி ஏழு மற்றும் நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதத்தை எழுதியது சாலமோன் தான் என்று அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தாவீதின் சங்கீதம் என்று ஜெனரலா சாதாரணமாக நம்ம சொல்லுவோம். இந்த நூற்றி ஐம்பது சங்கீதங்களிலும் சில ஆக்கியோன்கள் யார் என்று நமக்கு தெரியாது. அதாவது மோசே சிலவற்றை எழுதியிருக்கிறான், அதேபோல சாலமோன் சில சங்கீதங்களை எழுதியிருக்கிறான், ஆசாப் எழுதியிருக்கிறான், இன்னும் கோராகின் புத்திரர்கள் எழுதியிருக்கிறார்கள். அஃப்கோர்ஸ் தாவீது அதிகமாக எழுதியிருக்கிறான். ஆனால் இந்த சங்கீதம் சாலமோனால் எழுதப்பட்டது.
மூன்றாவது வசனத்தில் அவன் என்ன சொல்கிறான் கவனிங்க. நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேலையிலேயே தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறதும் விருதா. அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். அதிகாலையிலேயே எழுந்து ஜெபிக்கும்போது அது ஆசீர்வாதமா இருக்குமே தவிர, அதிகாலமே எழுந்துட்டு வேலை வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருந்தா, தொடர்ந்து நடுராத்திரி வரைக்கும் வேலையை செஞ்சு டயர்டா வீட்டுக்கு வந்தா, அப்படி எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் என்ன மிஞ்சுது? ஆரோக்கிய குறைவுக்கு ஆளாகி சம்பாதித்ததையெல்லாம் ஹாஸ்பிட்டல் செலவுக்கு கொடுக்க வேண்டியதா இருக்கு இல்லையா? தேவன் நம்முடைய நம்பிக்கையாக இருந்தால் நம்முடைய கடின உழைப்பையெல்லாம் தேவன் ஆசீர்வதிப்பார். அதாவது சும்மா உழைச்சுக்கிட்டே இருக்கிறதுனால பிரயோஜனம் இருக்காது. மனிதனுடைய பிரயாசத்தினால ஆசீர்வாதம் என்பது அதிகமா ஆகாது. அன்று ஆகாயத்திலிருந்து மன்னாவை தேவன் பொழிந்தபோது ஒவ்வொருவரும் ஒரு அளவின்படியே அந்த மன்னாவை எடுத்துக்கொள்ளணும்னு சொல்றார். ஆனால் சிலரோ ஆத்திரத்தோட கூட ஒரு வாரத்துக்கு தேவையானதை சேர்த்து வச்சுக்கலாம் அப்படின்னு கஷ்டப்பட்டு அதிக அளவில் எடுத்து வச்சுக்கிட்டா அது என்னாச்சு? வீட்டுக்கு போகும்போது கரெக்டா அந்த நாளுக்கு எவ்வளவு தேவையோ அது மட்டும்தான் இருந்தது, எக்ஸ்ட்ரா இருக்கல. அதே போல தேவன் நமக்கு எந்த அளவுக்கு ஆசீர்வாதத்தை தர விரும்புகிறாரோ, அது எப்போ எவ்வளவு தரணுங்கிறது அவருக்கு ரொம்ப நல்லா தெரியுங்க. ஆசீர்வாதம் கூட ஒரு பளு மாதிரி தான். உன்னால சுமக்கக்கூடிய அளவுக்கு பளுவைத்தான் சுமக்க முடியும். ஆகாயத்தோட அளவுக்கு சுமக்கணும்னா சுமக்க முடியுமா? தேவன் நம்மை படிப்படியாக ஆசீர்வதிப்பார், கவனிக்கணும். ஆனா சிலருக்கு ஆசை, பேராசை, ஓவர் நைட்ல எதையாவது செஞ்சிடணும்னு, சீக்கிரமா எப்படியாவது பணக்காரங்க ஆயிடணும், வானலாவ உயரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீ காலையிலிருந்து விடிஞ்சதிலிருந்து நடுராத்திரி வரைக்கும் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் அதெல்லாமே விருதாதான். அதாவது அவரே தமக்கு பிரியமானவர்களுக்கு நித்திரையை அருளிச் செய்கிறார். வா, எவ்வளவு அற்புதமான தேவன் பாருங்களேன். நம்ம தூங்குற நேரமெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லைங்க, நாம் நித்திரை செய்கிற போது நம்முடைய சரீரத்திலே புதிய பலன் அப்படியே ரெஸ்டோரேஷன் ஆகிக்கிட்டே இருக்குங்க.
ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க பாருங்க, நல்லா தூங்கி எழறவங்க. நம்முடைய அவயவங்கள் எல்லாம் அது தனக்குத்தானே ரெஃப்ரெஷ் ஆகிக்கிற மாதிரி தேவன் அவைகளுடைய தேவையில்லாத காரியங்களெல்லாம் அதுவாகவே வெளியே சென்று விடுவதற்கு, டெட் செல்ஸ் எல்லாம் கூட திரும்ப ரெஸ்டோர் ஆகி புதிய செல்ஸ் உருவாவதற்கு, இப்படி நல்லா கவனிக்கணும். தேவன் அருளிய நேரத்தில் நாம் நித்திரை செய்யும் போது அந்த ஆசீர்வாதம் அவரால் நமக்கு தரப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு விடியும் போது தேவன் நமக்கு என்ன தரணுங்கிறது அவருக்கு தெரியும். ஆகாயத்து பட்சிகளுக்கு ஆகாரத்தை அருளுகிற தேவன் நமக்கு என்று எது தேவையோ அதை தரவல்லவர். தமக்கு பிரியமானவர்களின் நித்திரையை அவரே அருள பண்ணுகிறார். இன்னைக்கு பாருங்க, தூக்கமே இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய வியாதி மாதிரி ஆயிடுச்சு. தேவையில்லாத பேராசையெல்லாம் வச்சுக்கிட்டு ஆன்சைட்டியோடு இருந்து அது வேணும் இதுவும் நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படிங்க தூக்கம் வரும்? நல்லா தூங்கும்போது தான் எல்லா விஷயங்களும் நமக்குள்ளே புதுப்பிக்கப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில பேர்ன் அவுட் ஆகிறது, அதாவது செய்ய வேண்டியவற்றை விட அதிகமாக செய்து நம்மை நாமே பலவீனப்படுத்திக் கொள்ளுகிறோமே தவிர, ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக தேவனுடைய சித்தத்திற்குள் அன்றன்ற வேலையை அன்றன்று செய்து கொண்டு நம்முடைய பிரச்சனைகளை ஆண்டவரிடத்தில் அர்ப்பணித்துவிட்டு நாம் தொடர்ந்தால் ஆண்டவர் விடியற்காலமாகும் போது நம்முடைய இருதயத்தின் வாஞ்சைகளை, நம்முடைய தேவைகளை ஆயத்தப்படுத்துகிறவராயிருக்கிறார். நம்புங்கள் இயேசுவை. தமக்கு பிரியமானவர்களுக்கு அவரே நித்திரை அளிக்கிறார். அதாவது கவனிங்க, ஒருவேளை உங்க வீட்டில் ஒரு ரோஜா செடி இருக்குன்னு வச்சுக்கலாம். அது இப்பதான் சின்னதா இருக்கு. நாளைக்கே அதுல நீ பூ பறிக்கணும்னு ஆசைப்பட்டனா நீ ராத்திரி முடிச்சு தூங்காம உட்காந்துக்கிட்டு மொட்டே மலர்ந்து விடு, மொட்டே மலர்ந்து விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ பாட்டுக்கும் வேலையை பார்த்து நைட்டு நிம்மதியாக தூங்க போனேன்னா காலையில் எழுந்திருக்கும் போது அது அது வேலையை செய்யும். அழகா அந்த மொட்டு மலர்ந்திருக்கும். நமக்கு தெரியாமலேயே அன்றன்று தேவன் நம்மை அன்றன்று வளர்த்தி கொண்டே இருக்கிறார். பிள்ளைகள் எப்படி வளர்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமாங்க? நீங்க நல்ல ஆகாரம் கொடுக்குறீங்க, போஷாக்கானதெல்லாம் தர்றீங்க. ஆனால் அவர்கள் வளர்ச்சி என்பது எப்படி நடக்கிறது? தூங்குறாங்க, எழறாங்க, தூங்குறாங்க, எழறாங்க. அப்புறம் எவ்வளவு சென்டிமீட்டர் அவங்க வளர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது அப்படின்னு யாராவது அக்கறை காட்டுறோமா? ஆனால் அவங்க வளர்ந்துட்டு தானே இருக்காங்க. ஐயோ, இப்போதானே இந்த ட்ரெஸ் இப்போதானே வாங்கினது, அதுக்குள்ள எப்படி டைட் ஆயிடுச்சு, எப்படி அதுக்குள்ள பத்தாம போயிடுச்சு எப்படி அப்படின்னா, அந்த பிள்ளை வித்தின் மந்த்ஸில், ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் அல்லது ஒன் இயர்ல அது எப்படி வளர்கிறான், எப்படியெல்லாம் வளர்ச்சி அடைகிறான் என்பதை பார்க்கும்போது, நாம் ஏதோ உட்கார்ந்துக்கிட்டு ஃபேன் எல்லாம் எடுத்து மகனை பார்த்து வளர்றா, அதிகமாகுடா, இன்னும் உயரமாக, இன்னும் குண்டாகுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
தமக்கு பிரியமானவர்களுக்கு அவரே நித்திரையை வரப்பண்ணுகிறார். நம்புங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புதங்கள் எப்பேற்பட்டவைகள் நம்மை மீது, நம் பிள்ளைகளின் மீது அவர் எவ்வளவோ ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். சும்மா கஷ்டப்பட்டுக்கிட்டு எதையோ சாதிக்கணும்னு வெட்டியா ஓட வேண்டியதில்லை. ஆசையெல்லாம் நம்ம எதிர்பார்க்காம அவசியமானவைகளுக்காகத்தாங்க கஷ்டப்படணும். இந்த உலக பிரகாரமான தனம் எல்லாமே நித்தியமில்லாதவைகள். நிரந்தரமான நித்தியமானவைகளுக்காக நம்ம கஷ்டப்படணும். இந்த உலகத்தில் நம்முடைய எல்லா தேவைகளையும் தீர்ப்பதற்கு தேவன் சித்தமாகவே இருக்கிறார். அதேபோல இந்த சங்கீதத்தில் கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசை விருதா. வீடு கட்டணும், வீடு கட்டணும், வீடு கட்டணும், வீடு கட்டணும். இன்னைக்கு எத்தனை பேர் சிக்காயிடுறாங்க, கடனுக்கு ஆட்பட்டுடுறாங்க. வீட்டை கட்டி முடி கட்டி முடினதுக்கு அப்புறம் அந்த டாக்குமெண்ட்ஸ்ல ஏதோ ஒரு பிரச்சனை வந்து சிக்கல் வந்து அதெல்லாம் அப்படியே பாதியிலேயே நின்று கட்டின வீட்டில் குடியேற முடியாம எத்தனையோ பேர் இன்னைக்கு ஹார்ட் அட்டாக் கூட வந்து இறந்து போறத, கடனுக்குள் ஆளாகி இருக்கிறதையும் இழந்து போறத கூட நம்ம பார்க்குறோமா இல்லையா? கர்த்தரால உனக்கு எப்போ வீடு தேவையோ அதை தர முடியும். ஸோ நீ கேளு, விண்ணப்பம் பண்ணு, உன்னுடைய முயற்சியை நீ செய்யணும், இல்லைன்னு சொல்ல. ஆனா ஓவரா கன்னிங்க ஏதாவது செஞ்சு, ஏதாவது பொய்களை பேசி, லஞ்சம் வாங்கி, அநியாயம் பண்ணி தவறான வழியிலையாவது பணத்தை சம்பாதிச்சு வீட்டை கட்டணும்னு மாத்திரம் ஆசைப்படாத. நமக்கு எல்லாவற்றையும் தருவார், எல்லாவற்றையும் அவர் தருவார். கவனிங்க, கர்த்தர் காவாராகில், கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளி விழித்திருக்கிறதெல்லாம் விருதா. அது நம்ம பார்க்குறோம்ல, பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்க்கு அல்லது அரசியல்வாதிகளுக்கு அவங்களுக்கு செக்யூரிட்டிஸ் கொடுக்கணும்னு எத்தனை லட்சம் இன்னைக்கு செலவாக தெரியுமா நம்ம நாட்டில்? எவ்வளவோ பெரிய செக்யூரிட்டி அப்படின்னு எவ்வளோ எவ்வளவோ பெரிய டீம் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அவங்க வெளியே போனாலோ உள்ளுக்கு வந்தாலோ அல்லது அவங்க இருக்கிற பகுதியில் யாராவது சுத்திக்கிட்டு இருந்தாலோ அவங்கள பிடிக்கிறதுக்கு எப்போதும் சிலர் டியூட்டியில் இருந்துகிட்டே இருப்பாங்க. இன்னும் சில இடங்களில் துப்பாக்கியெல்லாம் வச்சுட்டு சுற்றுவாங்க. பார்த்தாலே நமக்கு ரொம்ப பயமா இருக்கும். ஆனால் இப்படி எத்தனை பேர் காவலாளர் இருந்தாலும் தேவன் அவர்களை காப்பாற்றாவிட்டால் இந்த காவல் எல்லாம் விருதாதான். எத்தனை பேர் இது போன்ற ஒரு உன்னத நிலைமையில இருக்கிறவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்களே. ஆப்ரஹாம் லிங்கன், நம்ம தேசத்தில் ராஜீவ் காந்தி அவர்கள், இந்திரா காந்தி அம்மா அவர்கள். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய செக்யூரிட்டிஸ் அவங்களுக்கு இருந்தது. நான் பைபிள் சொல்லுது, கர்த்தர் காவாராகில் காவலாளர்கள் விழித்திருக்கிறது விருதா. எத்தனையோ பேர் நாட்கள்ல பார்த்தா நாங்கள் நிறைய சிசி கேமராஸ் எல்லாம் வச்சிருந்தோம், எலக்ட்ரிக் ஷாக் அடிக்கிற ஃபென்ஸ் எல்லாம் அமைச்சிருந்தோம்னு சொன்னார் ஒருத்தர். அவங்க பிள்ளைங்களே தெரியாம தொட்டு பாவம் இறந்து போயிட்டாங்க. நீ செய்த கேடு பாவம் உனக்கே திரும்பி வந்துருச்சே. கர்த்தரிடத்திலே பயபக்தி இருக்கிறவர்களை சுற்றி அவருடைய தூதர்களை அவரே காவல் வைப்பாரே.
பிசாசானவன் கர்த்தரிடத்தில் என்ன சொல்றான்? யோபு வீட்டை சுற்றி காவல் வைத்திருக்கிறீரே, அதனால தான் அப்படி இருக்கான். <laughs> தேவன் நம்மை சுற்றி வேலி அமைக்கிற போது, அவருடைய பாதுகாவல் நமக்கு இருக்கிற போது, ஒருவராலும் ஒருபோதும் நம்மை தொடவே முடியாது. கண்ணின் மணியைப் போல நம்மை காக்கிற தேவன் அவர். அந்த தேவனை நாம் விசுவாசிப்போம் என்றால், ஆண்டவர்கிட்ட கேட்கலாங்க, எனக்கு ஒரு வீடு வேணும்னா. தேவன்கிட்ட கேட்கலாம், எனக்கு ஏதாவது ஆசீர்வாதம் வேணும்னா. இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். கவனிங்க, பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு சொல்றோம். ஆனா பிள்ளைகளை தேவன் கொடுத்து அவங்கள எப்படி வளர்க்கிறோம்? பிள்ளைங்க நம்ம சொத்து இல்லைங்க, அது தேவன் அருளிய ஈவு. அதேபோல நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதத்தில் பார்த்தால், கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். எத்தனையோ பேர் நாட்கள்ல பிறருடைய கடின உழைப்பின் மீது சார்ந்திருக்காங்க. பருவத்துக்கு வந்த எத்தனையோ பிள்ளைகள் இன்னைக்கு பெற்றோருக்கு பாரமா இருக்கிறாங்க. விவாகமாகி பிள்ளைகளை பெற்ற பிறகு கூட தாய் தகப்பன் மேலேயே அவங்க பாரமெல்லாம் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. எத்தனையோ ஆண்கள் மனைவியின் சம்பாத்தியத்தை தான் சார்ந்திருக்கிறார்கள். இப்படி எத்தனையோ பேர் அவங்க இவங்களுடைய வாழ்க்கையை சார்ந்திருந்து இவங்க வாழ்க்கை வாழ்வதனால எந்த விதமான ஆசீர்வாதமும் இல்லைங்க. நீ கடினமாய் உழைத்து நீ உன் வயிறார சாப்பிடுவதுதான் நல்லது. இன்னொரு இடத்துல கை நீட்டி கேட்காத அளவுக்கு, இன்னொருத்தருக்கு பாரமா இருக்காத அளவுக்கு தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். நீ அதை விசுவாசி. இந்த புதிய வருடத்தில் ஆண்டவரே, எனக்கு உம்முடைய பாதுகாவல் வேணும், என் வீட்டை சுற்றி உம்முடைய பாதுகாப்பு வேணும், எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் அருள்கிற தேவனாய் இருக்கிறீர் என்று விசுவாசிக்கிறேன். ஆசீர்வதிக்கிற குடும்பமா எங்கள் குடும்பத்தை ஆக்குங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. தொடர்ந்து கீழே பார்த்தோன்னா, உனக்கு பாக்கியமும் உனக்கு நன்மையும் உண்டாயிருக்கும், உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல இருப்பாள். நல்லா கவனிங்க, உன்னிடத்திலே உன்னோடு கூட உன் மனைவி இருக்கிறாள். அநேகருடைய வீடுகள் இன்னைக்கு மனைவி இல்லை. ஐயோ, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டான்னு சொல்லுவாங்க, அல்லது மனைவி துபாயில வேலை பார்க்கறாங்கன்னு சொல்லுவாங்க, அல்லது மனைவி வேற வேலைக்காக வேற ஏதோ ஒரு ஊர்ல இருக்காங்க. எதுக்குங்க? விவாகம் செய்ததற்கு பிறகு கணவன் மனைவி இரண்டு பேரும் பிரியாம இருக்கணும் தான் வேதம் சொல்லுது. ஆனால் எத்தனையோ குடும்பங்கள்ல கணவன் மனைவிக்கு இடையே இன்னைக்கு சமாதானமே இல்லைங்க. ஒரே வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க, ஆனா பேசிக்கிறதுல எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை. உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் கொடியைப் போல இருப்பாள், திராட்சை கொடியைப் போல இருப்பாள். அதாவது திராட்சை கொடி எப்படி பந்தல்ல படர்ந்து அநேக கனிகளை அது கொடுக்கிறதோ, அதேபோல கணவன் மனைவி சேர்ந்திருந்தால் கனி கொடுப்பார்கள். உன் பிள்ளைகள் ஒலிவ மரத்தைப் போல உன்னை சுற்றி இருப்பார்கள். உன் பிள்ளைகள் குமாரர்கள், உன் குமாரத்திகள் உன் பந்தியை சுற்றி, உன் டைனிங் டேபிளை சுற்றி எல்லாரும் இன்னைக்கு சேர்ந்து சாப்பிட்றீங்களா, இல்லை தனித்தனியாக உட்காந்து சாப்பிட்றீங்களா? அல்லது சத்திரம் மாதிரி யார் வருவாங்க, யார் போவாங்க, யார் எப்போ சாப்பிடுவாங்க?
ஒரு ஒழுக்கமே இல்லாம போயிடுச்சு குடும்பங்கள். எல்லாரும் சேர்ந்து சாப்பிடணும், எல்லாரும் சேர்ந்து குடும்பமா ஜெபிக்கணும். ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம் அப்படித்தாங்க இருக்கும். உன் பிள்ளைகளை நீ பற்றி கொள்ளணும். உன் பிள்ளைகள் உன் பந்தியைச் சுற்றி ஒலிவ மரக்கன்றுகளைப் போல வளருவார்கள். அதாவது அவர்கள் பிசிக்கலா மனிதருடைய தயவிலும் தேவனுடைய கிருபையிலும் வளர்கிறார்கள் இல்லையா? அதாவது கவனிங்க, சாமுவேலை போல ஆ அதே போல இயேசு கிறிஸ்துவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, மனிதர் தயவிலும் தேவ தயவிலும் தேவ கிருபையினாலும் அறிவிலும் ஞானத்திலும் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தார்கள். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பணத்தை கொடுத்து வாங்க முடியாதுங்க. நாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தால் இப்படி ஆசீர்வதிக்கப்படுவோம். உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் காண்பீர்கள். அதாவது முதிர்ந்த வயதிலும் கூட நீ ஆரோக்கியமாக இருக்க முடியும். பிள்ளைகளை, பிள்ளைகளின் பிள்ளைகளை, பிள்ளைகளின் பிள்ளைகளை. கடந்த வருடத்தில் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நமக்கு இருந்ததா? சமாதான சந்தோஷத்தோடு நம் குடும்பம் இருந்திருக்கிறதா? நாம் அவ்வளவு கஷ்டப்பட்டோமே, எதையாவது சாதித்திருக்கிறோமா? ஏதாவது மிஞ்சியிருக்கிறதா? கனி கொடுத்திருக்கிறோமா? வளர்ந்திருக்கிறோமா? இன்று குடும்பத்தின் நிலைமை எப்படி? கணவன் மனைவி சமாதானமா இருந்திருக்கிறோமா? பிள்ளைகள் எல்லாம் எப்படி இருந்தார்கள்? எல்லாவற்றையும் பரிசோதிக்க வேண்டிய சமயம் இது. இன்று கவனிங்க, என்னுடைய வெட்டிங் அனிவர்சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியன்று எனக்கும் என்னுடைய மனைவி சுலோச்சனா அவர்களுக்கும் தேவ சித்தத்தின் அடிப்படையிலே விவாகம் நடந்தது. அப்பொழுது உடனடியாகவே தேவனுடைய ஊழியத்தை ஆரம்பித்து விட்டோம். இந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆண்டுகள் நாங்கள் எத்தனையோ பாடுகள், வேதனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், சிரமங்கள், போராட்டங்கள், வியாதிகள், ஆக்சிடென்ட்கள், தீமைகள், மரண அபாய சூழல்கள் வந்தபோதும் கூட இன்று மட்டும் நானும் மனைவியும் பத்திரமாக இருப்பது மாத்திரமல்ல, அருமையான மூன்று பிள்ளைகள், அவர்களின் குடும்பங்கள், அவர்கள் மூலமாக தேவன் அருளியிருக்கிற பத்து பேர பிள்ளைகளுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. என்னையும் என் வீட்டாரையும் ஆசீர்வதித்திருக்கிறீர். பிறருக்கு பாரமாக இல்லாமல் அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறீரே. இப்படிப்பட்ட குடும்பங்களை ஒவ்வொருவருக்கும் அருளி செய்ய வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் அன்புமுள்ள பிதாவே, அனுதின தியானத்திலே ஒருமனப்பட்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளையும் தயவாய் நீர் ஆசீர்வதிங்கப்பா. புதிய வருடத்திற்குள் போகிற போது குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதிக்கப்படும்படியாய், கணவன் மனைவியாய் நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கும்படியாய், பிள்ளைகள் உலகத்தை பாராமல் உலக பிரகாரமாய் இல்லாமல் தேவன் பிள்ளைகளாய் வளர்வதற்கும், பிள்ளைகளின் பிள்ளைகளை பார்த்து நாங்கள் மகிழும்படிக்கும், குடும்பங்களிலே சமாதானமும் நிம்மதியும் அபிவிருத்தியும் பெற்று தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கிற தேவனாய் நீர் இருப்பதினாலே இந்த உலகத்தின் அநியாயங்களுக்கும் அருவருப்பான வழிகளுக்கும் விலக்கி நீர் அருளுகிறவைகளின் அடிப்படையில் உம்மை துதிக்கிற இருதயத்தை எங்களுக்கு அருள வேண்டும் என்றும், இன்னும் எங்களுக்காக புதிய வருடத்தில் நீர் வைத்திருக்கிற உம்முடைய நோக்கத்தை அறிந்து கொள்ள கிருபை அருள வேண்டும் என்றும் கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவின் அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் நம் அனைவரோடும் என்றும் என்றும் சதா காலங்களிலும் தங்கித் தரித்திருப்பதாக. ஆமேன். தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்கள் ஜெப தேவைகளை eight nine three nine eight zero one two three four என்ற நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் message மூலமாக வாட்ஸ்அப்பில் அனுப்பி தெரிவியுங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து ஜெபியுங்கள். நீங்கள், உங்கள் குடும்பத்தார், உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக, ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம் எப்படித்தான் இருக்கும் என்று சொல்லுகிற வகையிலே தேவன் தாமே நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. எதிர்வரும் இந்த புதிய வருடத்திலே நாம் குடும்பமாக சேர்ந்து தேவனுக்காக வாழ்ந்து சாட்சியாய் நிற்கும்படி தேவாதி தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கு சித்தமான நாளே இதே நேரம் இதே அனுதின தியானத்தில் நாம் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரைக்கும் தேவனுடைய மகா கிருபை துணையாயிருப்பதாக.
Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம். Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம்.